அன்பான பண்பான பாசமிக்க புண்ணியமிக்க பெருமைமிக்க அற்புத ஆலயம் நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி எந்த கோயிலை பற்றி பார்க்க போகிறோம்னா, நவநீத கிருஷ்ணன் கோயில், தஞ்சாவூர் மேலவாசி மேலே மேலவாசி வீதியில் இருக்குது. மேற்கு வீதின்னு சொல்லுவாங்க. இங்கே பழமையான கோயிலெலாம் இருக்குது. தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு அடுத்தது இது ரொம்ப சூப்பரான கோயிலாக இருக்குது. இந்த நவநீத கிருஷ்ணன் கோயில் வந்து இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு பழமையானதாக இருக்குது. பார்ப்பதற்கு அற்புதமாக இருக்குது. மூலவர் வந்து நவநீத கிருஷ்ணன் ருக்மணி சத்யபாமாவுடன் காணப்படுகிறார். இங்கே வந்து அருமையான காற்றோட்ட பாதை உள்ள ஒரு இதில் இருக்குது. இந்த கோயில் வந்து என்ன சிறப்புன்னா, குழந்தை வரம் பெறுறவங்க இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக நடைபெறும்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஒரு மூணு நிமிஷம் கோயிலை பற்றி நினைக்கிறதுக்கு ஒதுக்குங்க. வாழ்க்கை முன்னேற்றம் பெறுங்கள். இந்த நவநீத கிருஷ்ணன் கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் போய் பார்க்கலாம். அற்புதமாக இருக்குது. இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான கோயிலாக காணப்படுகிறது. பெருமாள் கோயில்லே வந்து இங்கே என்னென்ன கோயில் இருக்குன்னா, சங்கரநாராயணன் கோயில் இருக்குது. மொத்தம் பத்து பதினோரு கோயில் வந்து இந்த மேலவா மேலமாசி வீதியிலே இருக்குது. மூல ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூல ஆஞ்சநேயர் கோயில்லே சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுலேயே வந்து ஐயப்பன் கோயிலும் இருக்குது. அதனால் சிறப்பான கோயிலாக இருக்குது. அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து சிறப்பு பெற வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். நாளைக்கு ஒவ்வொரு நாளும் இங்கே வந்து ரெண்டு கால பூஜை தான் நடைபெறுகிறது. அதனால் காலையில் போய் நவநீதனை கும்பிட்டோம்னா அவ்வளோ சிறப்பாக இருக்குது. வியாழக்கிழமை சனிக்கிழமை மிக சிறப்பாக கொண்டாடுகிறார்கள்.